எதற்கும் ஒரு அளவுண்டு. எதுவும் ஒரு சிகரத்தை தொட்ட பின் இறங்கும். இது இயற்கையின் நியதி. எதுவும் ஒரு சிகரத்தை தொட்ட பின் இறங்கும். இது இயற்கையின் நியதி. இது இன்று வகுத்த விதி அல்ல, சுமார் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே விதித்த விதி.
மகளிர்கான மாபெரும் பேச்சு பயிற்சி, புதுமைப்பெண் அறக்கட்டளை, காயத்ரி, திண்டுக்கல்.
வீசுதென்றலும் வீங்கின இளவேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனந்தன் இணையடி நிழலே. அவையோருக்கு அகமகிழ்ந்த அன்பான வணக்கங்கள். அருமையான தலைப்பு, ஆகச்சிறந்த தலைப்பு, இன்றைய நாளில் நமக்கு தேவையான தலைப்பு, மக்கள் தொகை பெருக்கம் நன்மையா தீமையா? மக்கள் தொகை பெருக்கம் என்பது நமது கையில தான் இருக்கு. அந்த டாபிக் நம்ம அப்புறம் பார்ப்போம். புவியின் பரப்பில் சுமார் பதினேழு சதவீதம் அடர்த்தி மக்கள் தொகையில் நிரம்பியுள்ளது. சுமார் பதினேழு சதவீதம் மக்கள் தொகையால் நிரம்பியுள்ளது. அதிலும் குறிப்பாக நமது இந்தியாவில் சுமார் இரண்டு புள்ளி நான்கு சதவீதம் மக்கள் தொகை அடர்த்தியால் நிரம்பியுள்ளது. முதலிடத்தில் உள்ளது சீனா. வந்துட்டோம், பக்கத்துல நம்ம வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாள் நம்மளும் முதலிடத்துக்கு வந்துருவோம். இதற்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தா வறுமை. முதல் காரணம் வறுமை. இரண்டாவது காரணம் மிகச் சிறு வயதில் திருமணம் செய்தல். நமது நாடு பல்வேறு காரணங்களால் பல்வேறு வளர்ச்சியில் பல்வேறு துறையில் முன்னேற்றம் அடைந்து வருகிறது. அதிலும் குறிப்பாக மருத்துவத்துறையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தின் காரணமாக இறப்பு விகிதம் குறைந்து பிறப்பு விகிதம் அதிகரித்து விட்டது. இதன் காரணமாகவே மக்கள் தொகை பெருக்கம் இன்று இந்நிலையை எட்டியுள்ளது. சுமார் முப்பது ஆண்டுகளில் மக்கள் தொகை தொள்ளாயிரம் கோடியை எட்டி விடுமாம். சுமார் தொள்ளாயிரம் கோடியை எட்டி விடுமாம். எதற்கும் ஒரு அளவுண்டு, எதற்கும் ஒரு அளவுண்டு. எதுவும் ஒரு சிகரத்தை தொட்ட பின் இறங்கும். இது இயற்கையின் நியதி. எதுவும் ஒரு சிகரத்தை தொட்ட பின் இறங்கும். இது இயற்கையின் நியதி. இது இன்று வகுத்த விதி அல்ல, சுமார் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே விதித்த விதி. இன்று மக்கள் தொகை சிகரத்தை எட்டிவிட்டது. இது கசப்பான உண்மை, சொல்லத்தான் வேண்டும். இந்த நூற்றாண்டு இறப்பதற்கான நூற்றாண்டு. மனம் வலிக்கிறது. வந்தது கொரோனா எனும் அலை, யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஏனெனில் மக்கள் தொகை பெருக்கம் இது இது இயற்கையாக அனுப்பிய விதி. சுமார் பல லட்சம் பல லட்சம் உயிர்களை நம் கண்முன் பார்த்தோம். அனைத்தையும் அழித்து விட்டு சென்றது. இதற்கு காரணம் மக்கள் தொகை பெருக்கம். அரசு என்ன செய்யும்? ஒரு வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா அந்த குடும்பத்தோட பொருளாதாரம் வேற. அதே வீட்டுல பத்து குழந்தை இருந்தா அந்த குடும்பத்தோட பொருளாதாரம் வேற. ஒரு பிள்ளையை பாக்குறதும் பத்து பிள்ளையை பாக்குறதும் ஒன்னா கிடையாது. அப்ப அரசும் ஒரு லட்சம் பேரை பாக்குறதுக்கும் ஒரு கோடி பேரை பாக்குறதுக்கும் பத்து கோடி பேரை பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு சலுகை செய்யணும்னா கூட, இன்னைக்கு ஒரு சலுகை செய்யணும்னா கூட அரசு பல லட்சம் கோடி பேர்த்துக்கு அந்த சலுகை சென்று சேர வேண்டியதா இருக்கு. அப்ப இதுக்கான காரணம் நம்ம தான் முன்னெடுக்கணும். மக்கள் தொகை பெருக்கத்துக்கான விழிப்புணர்வை இந்த மாதிரி மேடை போட்டு பள்ளி குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு, இளைஞர்களுக்கு நம்ம கொடுத்தோம்னா மக்கள் தொகை பெருக்கம் வெறும் பேச்சோட நின்று விடாம வெறும் பேச்சோட நின்று விடாம அந்த வழக்க வாழ்க்கையாகி வாழ்க்கை வழக்கமாகி அது என்னைக்கு நடைமுறைக்கு வருதோ அது மட்டும்தான் உண்மையான தினமா அமையும்.
மக்கள் தொகை பெருக்கம் மக்கள் தொகை பெருக்கம் நம்ம சொல்றோம். அதற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அதான் முதலே சொல்லிட்டேன் நானும், வறுமை. அந்த வறுமையை ஒழிக்கணும். அந்த வறுமையை ஒழிக்கிறதுக்கு காரணம் வேலையில்லா திண்டாட்டம். இளைஞர்களுக்கு வேலை கொடுக்கணும். உலகிலேயே மிக அதிக இளைஞர்களை கொண்ட நாடு நமது இந்தியா. உலகிலேயே மிக அதிக இளைஞர்களை கொண்ட நாடு நமது இந்தியா. உலகிலேயே அதிக இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கின்ற நாடும் நமது இந்தியா. இதற்கு காரணம் சற்று யோசித்துதான் ஆக வேண்டும். சிந்தியுங்கள் இளைஞர்களே, நாம் சிந்திப்போம். நல்லதொரு வாழ்க்கை நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து மக்கள் தொகை பெருக்கத்தை தீமையை நன்மையாக மாற்ற வேண்டும் என்று கூறி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.